இனிய மாலை வணக்கம். இப்போ பார்த்தீங்கன்னா வழக்கம் போல் மின்னுது, மழை வர்ற மாதிரி இருக்குது, காற்றெல்லாம் அடிச்சிச்சு. ஆனால் இப்போ கொஞ்சம் பரவாயில்ல. இப்போ பார்த்தீங்கன்னா மணி 7 ஆக போகுது. ஆனால் இன்னமும் ஒரு 4-5 புறா மட்டும் சேட்டை பண்ணிக்கிட்டு இருக்குது. நீங்கள் லைட்டு போட்டு காமிச்சோன்னா அது ஓடிடுறனால லைட் ஆஃப் பண்ணி காமிக்கிறேன். தெரியுதா? லைட்டு போட்டிங்கன்னா ஒரு 3 புறா மேலே சாட்டின்னு ஒரு கொண்டை புறா நிற்கிது. லைட் ஆஃப் பண்ணி காமிக்கிறேன், ஏன்னா பிடிக்க முடியாது. இந்த ஓடிடுச்சு பாருங்கள். அதான் சொன்னேன் லைட்டு போட்டோம்னா அது ஓடிடுன்னு. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா ஓவரால் எல்லாமே மேலே நிற்கிது பாருங்கள். பிடிக்கிறது தான் கொஞ்சம் சிரமம். ஏதாச்சும் ஒரு புறா பிடிக்க முடியுமான்னு பார்ப்போம். லைட்டு போட்டதுனால உங்களுக்கு நல்லா தெரியுது. லைட்டு போடாமல் தான் பிடிக்கணும். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு புறா பிடிச்சிட்டேன். ஒரு புறா பிடிச்சி இதுக்குள்ளே போட்டுட்டேன். சரியா? ஒரு புறா பிடிச்சி இதுக்குள்ளே போட்டுட்டேன். பாக்கி 4 புறா மேலே இருக்குது. ஏன்னா ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நான் லைட்டு போட்டிருக்கேன். சரியா? டியூப் லைட் போட்டிருக்கேன். ஸோ போட்டும் பார்த்தீங்கன்னா இன்னும் நான் 5 புறா அடையவே இல்லை. ஸோ புதுசாக வாங்கினதுனால அது பழகணும். பார்த்தீங்கன்னா இப்போ தான் கூண்டுக்கு மேலே எங்கிட்டும் போயிட்டுருக்கு. சரி, இப்போ என்ன பண்ண போகிறோம்? லைட் ஆஃப் பண்ண போகிறோம். திரும்பி நல்லா வாட்ச் பண்ணிட்டாங்க, லைட் ஆஃப் பண்ண போகிறோம். சரியா? இப்போ வந்து லைட் ஆஃப் பண்ணியாச்சு. சரியா? நம்ம வந்து லைட் ஆஃப் பண்ணிட்டோம். அதனால் அப்படி தான் தெரியும். மேலே 4-5 புறா தெரியும். லைட்டு போட்டோம்னா அது ஓடிடும் பாருங்கள். இருட்டு கூட நல்லா கூவிட்டு இருக்குது. சரியா? இப்போ வந்து பாருங்கள், இப்போ வந்து நான் லைட்டை போட்டேன். இங்கே பாருங்கள், இன்னமும் ஒரு சில புறாக்கள் மட்டும்தான் அடைஞ்சிருக்கு. ஏன்னா மேலே நிற்கிறது எல்லாமே புது புறாக்கள். அதில் 1-2 மட்டும்தான் பழைய புறாக்கள், பாக்கி எல்லாமே புது புறாக்களுக்கு பாருங்கள். இந்த கொண்டை புதுசு, அப்புறமா அந்த கொண்டை புதுசு, பாரு சாட்டினை தவிர பாக்கி எல்லாமே புதுசு தான். ஆனால் அதோடு சேர்ந்துக்கிட்டு மேயிற மாட்டை நக்கன மாடு கெடுத்த மாதிரி சொல்லுவாங்களா ஒரு பழமொழி, அது மாதிரி அதோட சேர்ந்து சேர்ந்து இந்த புறாவும், அதாவது புது புறாவையும் கெடுத்துருச்சு. சாட்டினோட சேர்ந்து சேர்ந்து கொண்ட புறாவும் கெடுத்துருச்சு. இப்போ நான் லைட் ஆஃப் பண்ணிட்டேன். ஃபோன் லைட் ஆஃப் பண்ணிட்டு திரும்பி நான் ஃபோன் லைட்டை போடுறேன். இதை கொஞ்சம் வெயிட் பண்ணி தான் பார்க்கணும் நண்பா. ஏன்னா இங்கே பாருங்கள், கொண்டை வந்து நல்ல மஸ்தில் இருக்குது. இந்த இருட்டுக்குள்ளேயே நல்லா கூவுது. மணி 7 ஆக போது இந்த இதுலேயே நல்லா கூவுது பாருங்கள். சாட்டின்கிட்ட வர பார்க்குது. ஸோ நம்ம வெயிட் பண்ணி தான் நம்ம அதை பிடிச்சி போடணும். ஓகேவா? நான் ஏற்கனவே நிறையா வீடியோஸ் போட்டிருப்பேன். புறா ஒழுங்காக அடையுது. நான் கூண்டு வைக்கிறது பெருசு இல்லை, ஆனால் புறா அடையிறது தான் பெருசு. ஒரு சில புறாக்கள் அடைஞ்சாலும் ஒரு சில புறாக்கள் இப்படி தான் பண்ணணும். ஏன்னா இது இப்படி இருந்து நம்ம வச்சுட்டு போகலாம். ஏன்னா அது ஒரு கட்டத்தில் என்ன ஆகும்னா, கண்டிப்பாக என்ன ஆகும்னா, பூனை நான் ஈஸியாக பிடிச்சி தின்னுட்டு போயிடும். அதுவும் நாய் பிடிக்குதோ இல்லையா, பூனை அழகாக மேலே ஏறி ஜம்முன்னு உட்காந்துட்டு தின்னுட்டு போயிடும் அப்படியே. பாரு, நிறையா எனக்கு நடந்திருக்கு. இங்கே பாருங்கள், இன்னும் வரவே இல்லை. அப்புறம் இதே சத்தம் போட்டுட்டு தான் இருக்குது பாருங்கள். இப்போ நம்ம திரும்பி லைட் ஆஃப் பண்ணிட்டோம். கொஞ்சம் வெயிட் பண்ணி பார்க்கலாம். சரியா? இப்போ பார்த்தீங்கன்னா சாட்டின் வந்துருச்சு, கொண்டை வந்துருச்சு, கீழே இறங்கிருச்சு. பேலன்ஸு 2 புறாக்கள் அங்கே நிற்கிது. இப்போ சாட்டின் கொண்டை வந்துருச்சு, பேலன்ஸ் அந்த புறாக்கள் நிற்கிது. திரும்பி நம்ம லைட் ஆஃப் பண்ணிடுறோம். லைட்டு போட்டால் அது கண்டிப்பாக அடையாது. இப்போ பார்த்தீங்கன்னா ஃப்ரெண்ட்ஸ், நான் லைட் ஆஃப் பண்ணிட்டேன். இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு கூண்டுக்குள்ளே அது போயிருச்சு. என்னென்னு என்ன கூண்டுன்னு தெரியல, இருங்க வர்றேன். பார்த்தீங்களா, இதுக்குள்ளே போயிருச்சு. இப்போ நான் இதை பிடிச்சிட்டேன். பிடிச்சி இந்த கூண்டுக்குள்ளே போட்டேன். அடுத்து சாட்டின் நிற்கிது.
சாட்டினை பிடிக்க முடியல நண்பா, ஓடிடுச்சு. அடுத்து இந்த புறாவை பிடிக்க முடியுமா பார்ப்போம். அதுவும் பயங்கரமாக ஃபாஸ்ட்டாக பறக்குது, அதையும் பிடிக்க முடியல. ஸோ அதோட ஜோடி ஒன்று தான் நிற்கிது. அதோட ஜோடி இது இன்னொரு ஜோடியை பிடிக்க முடியல. சாட்டின் நிற்கிது, பிடிக்க முடியல. இப்போ பார்த்தீங்கன்னா சாட்டின் வழக்கம் போல் மேலே ஏறி இருக்குது. இந்த ஒரு சாட்டின் கீழே இருக்குது, பிடிக்க முடியுமான்னு பார்ப்போம். வழக்கமாக ரொம்ப வருத்தமான விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, ரெண்டு புறாவும், அதாவது கொண்டை கொஞ்சம் புது கொண்டை கொஞ்சம் அந்த சாட்டின்னு கூரை மேலே அடைஞ்சிருக்கு. மணி இப்போ 7 ஆக போகுது. ஒரு லாஃப்ட் வேறு திறந்தே இருக்குது பாருங்கள். சரிங்களா? இதுதான் இது மாதிரி தான் இந்த விஷயம்லாம் நம்மளுக்கு ஏன்டா புறா வளர்க்குற போல் அவ்வளோ வெறுப்பு வந்துடும் நம்மளுக்கு. எவ்வளோ சொன்னாலும் திருந்தான்னு சொல்லுவாங்களா, அது மாதிரி இது மாதிரி பண்ணும்போது நம்மளுக்கு கண்டிப்பாக வெறுப்பு வரும். போனால் பார்த்தீங்கன்னா இந்த ரெண்டு இதுதான் இருக்குது, பாக்கி இது புறாவே அடையலை. ஸோ அந்த மாதிரி சூழ்நிலையில் நம்ம வந்து மற்ற புறாவை நம்ம காப்பாற்றணும். ஒரு புறா கண்டி நம்ம வச்சுருக்கோம், நம்ம லாக் பண்ணிடலாம். ஓகேவா? இப்போ வந்து கூண்டு எல்லாத்தையும் லாக் பண்ணியாச்சு. இனிமேல் அது வந்துச்சுனாலும் வந்தால் வந்தது தான், போனால் போகலாம். ஏன்னா நம்ம எவ்வளோ ஊர் நம்மளும் ட்ரை பண்ணுறது யோசிச்சு பாருங்களேன். நான் 3-4 வீடியோ போட்டிருப்பேன். இந்த சாட்டின் ரொம்ப சேட்டை பண்ணுது. அதோடு சேர்ந்து இந்த கொண்டையை அவுத்து விட்டது, கொண்டையும் பிடிச்சி கொண்டையும் நிற்கிது. 3 புறா இப்போ மேலே நிற்கிது. ஸோ பாருங்கள், இந்த கொண்டை மட்டும் தான் வந்திருக்கு உள்ள.